நம்ம இப்போ ஒரு வீடு புதுசாக கட்டுறாங்க அப்படின்னா அதுக்கு வாஸ்துவும் பார்த்துருப்பாங்க, அதே மாதிரி ஒரு ஜோசியர்கிட்ட போய் அந்த நேரம் எல்லாமே பார்த்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. ஆனால் நிறைய பேரால அந்த வீட்டுக்குள்ளே வந்து குடியே ஏற முடியாமல் சூழ்நிலை இருக்கும்ல சார், அதுக்கு என்ன காரணமாக இருக்கும் சார்?
ஒரு பூமியை வாங்கி அதற்கு பூமி பூஜை போட்டு அதுக்கப்புறம் வாஸ்து பூஜை பண்ணி அதில் வந்து கட்டிட வேலையை ஆரம்பிக்கிறோம் அப்படிங்கிறது நல்ல விஷயம்தான். ஆனால் அந்த பூமி வாங்குவதற்கு முன்னாடி இதற்கு முன்னாடி யார் யார்கிட்ட இருந்துகிட்டு இருந்ததோ அதை வந்து நீங்கள் வந்து சோதித்து பார்க்க முடியாது. ஆனால் அந்த பூமிக்கு அடியில் வந்து தேவையில்லாத மனித எலும்புகள் அல்லது தேவையில்லாத துர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருந்தது அப்படின்னா அது கண்டிப்பாக உங்களை பாதிக்கும் அப்படிங்கிறது உண்மையான விஷயம். வெறுமனே பூஜை தான் நம்ம போடுறோம். ஆனால் வாஸ்து பூஜை பண்ணும் பொழுது பிரசன்ன பூஜை அப்படிங்கிற பிரசன்னம் பார்த்தீங்க அப்படின்னா,
Rajayogam டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அபிநயா. நம்ம Rajayogam டிவில ஒவ்வொரு நாளும் புதிய புதிய ஆன்மீக தகவல்களை தெரிஞ்சுட்டு வரோம். வழக்கம் போல நம்ம நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கும் Rajayogam புகழ் Rajayogam Dr.K.RAM sir அவர்களை வரவேற்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இன்னைக்கு நான் நிகழ்ச்சியில கேட்க போற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இப்போ ஒரு வீடு புதுசாக கட்டுறாங்க அப்படின்னா அதுக்கு வாஸ்துவும் பார்த்துருப்பாங்க, அதே மாதிரி ஒரு ஜோசியர்கிட்ட போய் அந்த நேரம் எல்லாமே பார்த்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. ஆனால் நிறைய பேரால சில பேர் நிறைய பேருன்றதை தாண்டி சில பேரால அந்த வீட்டுக்குள்ளே வந்து குடியே ஏற முடியாமல் சூழ்நிலை இருக்கும்ல சார், அதுக்கு என்ன காரணமாக இருக்கும் சார்?
அதாவது வாஸ்து பார்த்து வீடு கட்டி வாழ முடியல, அல்லது ஜாதகம் பார்த்து வீடு கட்டியும் நம்ம வந்து சந்தோஷமாக இருக்க முடியல.
ஆமாம் ஆமாம்.
இந்த மாதிரி விஷயங்களுக்கு வந்து நிறைய காரணத்தை சொல்ல முடியும். உதாரணமாக ஒரு பூமியை வாங்கி அதற்கு பூமி பூஜை போட்டு அதுக்கப்புறம் வாஸ்து பூஜை பண்ணி அதில் வந்து கட்டிட வேலையை ஆரம்பிக்கிறோம் அப்படிங்கிறது நல்ல விஷயம்தான். ஆனால் அந்த பூமி வாங்குவதற்கு முன்னாடி இதற்கு முன்னாடி யார் யார்கிட்ட இருந்துகிட்டு இருந்ததோ அதை வந்து நீங்கள் வந்து சோதித்து பார்க்க முடியாது. ஆனால் அந்த பூமிக்கு அடியில் வந்து தேவையில்லாத மனித எலும்புகள் அல்லது தேவையில்லாத துர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருந்தது அப்படின்னா அது கண்டிப்பாக உங்களை பாதிக்கும் அப்படிங்கிறது உண்மையான விஷயம். வெறுமனே பூஜை தான் நம்ம போடுறோம். ஆனால் வாஸ்து பூஜை பண்ணும் பொழுது பிரசன்ன பூஜை அப்படிங்கிற பிரசன்னம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த பூமி சம்மந்தப்பட்ட விஷயங்களில் இதற்கு முன்னாடி காலம் காலமாக அந்த பூமியில் எந்த மாதிரியான பாதிப்பு இருந்துகிட்டு இருக்குது அல்லது எந்த மாதிரியான, அதாவது ஒரு காலத்தில் நகரமாக விளங்கக்கூடிய இந்த பூமி இன்னொரு காலத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுடுகாடாக இருக்கக்கூடிய சூழலும் இருந்துகிட்டு இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி இருக்கக்கூடிய சூழலெல்லாம் கவனித்து அதில் தேவையில்லாத மனித எலும்புகள் புதைக்கப்பட்டிருந்தது அப்படின்னா அந்த சம்மந்தப்பட்ட விஷயங்களை வந்து அப்புறப்படுத்துவதற்காகவோ அல்லது அதற்கு தகுந்த பூஜை சம்பந்தப்பட்ட புனஸ்காரங்களை சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. அந்த காலத்தை பொறுத்தளவுக்கு இந்த மாதிரி பூமி பூஜை போடுவதற்கு முன்னாடியே அரசர் சம்மந்தப்பட்ட அரண்மனை கட்டுறாங்க இல்லையா, அரசருக்கு உண்டான மாளிகை சம்மந்தப்பட்டது, அரண்மனை சம்மந்தப்பட்ட விஷயங்களை வந்து ஒரு கட்டிடமாக எழுப்பும் பொழுது அந்த கட்டிடத்தில் வந்து குறைஞ்சது ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வந்து கொட்டை முத்து வந்து விதைச்சி விட்டுருவாங்க. அதாவது கொட்டை விதைச்சு அழிச்சு கோட்டை கட்டணுங்கிற விஷயத்தை வந்து அரண்மனை பழமொழியாக வச்சுருக்காங்க. இந்த கொட்டை முத்து என்று சொல்லக்கூடிய இந்த முத்தை வந்து விதைச்சு அது ஆறு மாதம் கழித்து வந்ததுக்கப்புறம் அதை அழித்து அதுக்கப்புறம் அந்த இடத்துல வந்து பூமிக்கு உண்டான அந்த பூமி பூஜை போட்டு கட்டிடம் கட்டும் பொழுது அந்த பூமிக்குள்ள பூமிக்கு அடியில் எவ்வளவு சாபங்கள் சோகங்கள் இருந்தாலும் அது அப்புறப்படுத்தப்படுது அப்படிங்கிறது சாஸ்திர ரீதியான உண்மையாக இருந்துகிட்டு இருக்குது. சாதாரணமாக ஒரு கிணறு தோண்டும் பொழுது அல்லது போர்வெல் போடும் பொழுது கீழே, அதாவது பூமிக்கு அடியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரம் அடி ஆயிரத்தி ஐநூறு அடி போகும் பொழுது எத்தனையோ ஊற்றுக்கள் எத்தனையோ படிவங்களை தாண்டி தண்ணீர் வருது இல்லையா? அந்த மாதிரி நீங்கள் கட்டக்கூடிய அந்த பூமியில் வந்து பார்த்தீங்கன்னா ஏழு அடுக்கு சம்மந்தப்பட்ட அமைப்புகளில் ஏதாவது குறை இருந்தது அப்படின்னா அது அப்பழுக்கு இல்லாமல் அகற்றப்படக்கூடிய ஒரு அமைப்பு இந்த கொட்டம்புத்து சம்மந்தப்பட்ட விதைப்பு விதைக்கிறது இருக்குது அப்படின்னு சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. அதே மாதிரி ஒருவருக்கு வந்து இந்த பூமி பூஜை அப்படிங்கிற வாஸ்து பூஜை அப்படிங்கிறது இன்னைக்கு போடுறோம், இன்னைக்கு நல்ல நேரம் இருக்குது, நல்ல நாள் இருக்குது, நல்ல வாஸ்து நாளாக இருக்குது அப்படிங்கிறதுக்காக பூஜை போடுறோம். ஆனால் அந்த ஜாதகர் பிறந்த அன்னைக்கு வந்து நல்ல நாள் இருக்கணும் இல்லையா? பூமி வாங்கக்கூடிய யோகம் அந்த ஜாதகருக்கு இருக்கணும். அப்படி பூமி வாங்கினாலும் அந்த பூமியில் கட்டிடம் எழுப்பக்கூடிய ஒரு யோகம் அந்த ஜாதகருக்கு இருந்துகிட்டு இருக்கணும். அந்த கட்டிடம் எழுப்பினால் கூட நிறைய பேருக்கு எழுப்பிய கட்டிடத்தில் வந்து வாழக்கூடிய தகுதி இல்லாமல் வந்துட்டு இருக்கும். நிறைய பேர் ஆசை ஆசையாக வீடு கட்டி கட்டி முடிச்சதுக்கப்புறம் அடுத்தவங்களுக்கு விற்கக்கூடிய சூழல் இருக்கு இல்லையா? அந்த மாதிரி அமைப்பும் வந்துகிட்டு இருக்கும். இதையெல்லாம் ஜாதக ரீதியாக கணிக்க வேண்டிய அமைப்பு இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மை. வெறுமனே இடம் வாங்கினா மட்டும் போதாது, அந்த இடத்துல நல்ல கட்டிடம் எழுப்பக்கூடிய ஒரு யோகம், அந்த கட்டிடத்தில் வந்து காலம் முழுவதும் வாழக்கூடிய யோகம், இதுவெல்லாம் ஜாதக ரீதியாக இருக்கணும். இந்த யோகம் எதுவுமே இல்லாமல் பூமி அமைஞ்சது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த பூமியில் வந்து வாழ முடியாமல், குடியேற முடியாமல், குதூகலமாக குடும்பம் நடத்த முடியாமல் கஷ்டம் வருது அப்படிங்கிறத உண்மையாக இருந்துகிட்டு இருக்குது. எது எப்படி பார்த்தாலும் உங்களுடைய அடிப்படை ஜாதகம்தான். கரு உருவான கால ஜோதிடத்தை வந்து பிரசன்னம் பார்த்து தெரிஞ்சுக்கணும். அல்லது கட்டம் போட்டு பார்க்கக்கூடிய பிறந்த தேதி ராசி சம்பந்தப்பட்ட பிறந்த தேதி நேரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு இந்த கட்டங்களில் பன்னிரெண்டு கட்டங்களில் எந்த கட்டத்தில் எந்த கிரகம் உட்கார்ந்துருக்குங்கிற விஷயத்தை பார்த்தா தான் நம்ம வாழ்க்கையில நாம் நல்லபடியாக உட்கார முடியும் அப்படிங்கிறது உண்மை.
சார், ஒரு வீட்டில் வந்து ஒரு குடி ஏற முடியாம தவிக்கிறவங்களுக்கு கண்டிப்பா இந்த வீடியோல வந்து எதுக்காக ஏற முடியாம இருக்கும் அப்படின்றத ரொம்ப தெளிவாவே சொல்லியிருக்கீங்க சார். பார்க்குற நேயர்களுக்கு உண்மையாவே உபயோகமா இருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
என்ன நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும்னு நம்புறேன். இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்க உங்கள நிறைய பேருக்கு உங்களோட சொந்த ஜாதகத்தை பார்க்கணுன்ற விருப்பம் இருக்கும். அப்படி ஆசைப்படுறவங்க கீழே ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் புக் பண்ணிக்கலாம். ஆனா அந்த நம்பர் அப்பாயின்மெண்ட்டுக்கு மட்டும்தான், அதாவது முன்பதிவுக்கு மட்டும்தான். நம்ம Rajayogam டிவில புதிய புதிய ஆன்மீக தகவல்கள், மாத ராசி பலன், தினப்பலன் நிகழ்ச்சிகள் வந்து தொடர்ந்து ஒளிபரப்பாகிக்கிட்டே இருக்குங்க. அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு நாளுமே உங்களுடைய அதிர்ஷ்ட எண், உங்களுடைய அதிர்ஷ்ட நிறம், உங்களுடைய அதிர்ஷ்ட எழுத்துக்கள், இது எல்லாத்துக்கும் மேல ஒவ்வொரு நாளுமே நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம், இது மாதிரியான நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய அல்லது நீங்க கடைபிடிக்க வேண்டிய விஷயங்களை உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம Rajayogam டிவியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க அண்ட் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.